ஸ்ரீரங்கம் புதிய பேருந்து நிலையம் ஜனவரி மாதத்திலிருந்து பயன்பாட்டிற்கு வரும். ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி பேட்டி. காவிரியில் உரிய நேரத்தில் பாசன நீர் திறந்தும் திருவரங்கம் சட்டமன்ற தொகுதி அந்தநல்லூர் ஒன்றியம் புது வாத்தலை மற்றும் ராமா வாத்தலை வாய்க்கால்களில் கரை உடைப்பு மற்றும் தடுப்பு சுவர் சேதமானதால் பாசன பகுதிகளில் தண்ணீர் வந்து சேர்வது தாமதமானதால் விவசாயிகள் திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டியிடம் கோரிக்கை வைத்தனர். சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதிகாரிகளை நேரில் சந்தித்து வாய்க்கால்களை சீரமைத்தார். புது வாத்தலை, ராமா வாத்தலை சீரமைப்பு பணிகள் முடிவடைந்ததைத் தொடர்ந்து இன்று சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி, திருச்சி முக்கொம்பு மேலணையில் மூன்று சட்டர்கள் மற்றும் அதன் அடித்தளம் பழுதடைந்துள்ளது. அதனை சரி செய்வதற்கு முதல்வரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். ஸ்ரீரங்கம் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகள் முடிவடைந்து வருகின்ற ஜனவரி மாதம் திறக்கப்படும் என தெரிவித்தார். இரண்டு பாசன வாய்க்கால் ஆயக்கட்டி விவசாயிகள், கழக நிர்வாகிகள், நீர்வளத்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
சென்ற மாதம் இரண்டு லட்சம் கனஅடி தண்ணி திறந்துட்டாங்க மேட்டூர்லேருந்து. ரெண்டு லட்சம் கனஅடி தண்ணி தாங்காமல் இந்த தடுப்பணைகள்லாம் பிளக்கப்பட்டு இடிக்கப்பட்டு சேதமடைந்த காரணத்தினால் ஐயாயிரம் ஏக்கர் நிலப்பாசனம் நிறுத்தி வைக்கப்பட்டது. விவசாயம் பண்ண முடியாமல் சூழ்நிலை ஏற்பட்டது. இப்போ வந்து தடுப்பணை எல்லாம் வந்து மணல் மூட்டை வச்சு நாங்கள் தடுப்பணை இதெல்லாம் தடுத்து புதுவாத்தலை வாய்க்கால், ராமவாத்தலை வாய்க்கால் ரெண்டு வாய்க்காலுமே ஜேசி கனரக இட்டாச்சியை வச்சு தண்ணியை தேக்கியிருக்கிறோம். இங்கேயும் மலர் மூட்டையை கட்டி தடுப்பணை தேக்கியிருக்கிறோம். இதெல்லாம் தமிழக முதலமைச்சரின் கவனத்துக்கு கொண்டு போவோம். இளைய தலைவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு போய் இதெல்லாம் தடுப்பணை கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். ஏற்கனவே முக்கொம்பு ஒரு சே முக்கொம்பும் சேதம் அடைஞ்சிருக்கு, ஒரு ரெண்டு மூணு சற்று சேதமடைந்திருக்குது. இதெல்லாம் முதலமைச்சரின் கவனத்துக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கவனத்துக்கும் கொண்டு போவோம். நீர்வளத்துறை அமைச்சர் கவனத்துக்கும் கொண்டு போவோம். மூ மூணு அமைச்சர்கிட்டையும் கலந்து ஆலோசித்து இந்த தடுப்பணைகள் நிரந்தரமாக தடுப்பணைகளாக தட்டி கட்டித்தரப்படும் என்பதை இந்த வாயின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்கள் தொகுதியில் எல்லா வாய்க்காலுமே தூர் வாரப்பட்டிருக்கு.
எல்லா வாய்க்காலும் தூர்வாரப்படும். எங்களுக்கு வந்து மக்கள் இந்த வாய்க்காலும் தூர்வாரி கொடுன்னு சொன்ன வாய்க்காலாம் தூர்வாரி கொடுத்துட்டோம். இப்போ தூ இப்போதைக்கு எங்கள் கவனத்துக்கு வர்ற வாய்க்காலும் தூர்வாரி கொண்டே இருக்கிறோம்.
இல்லை, இப்போ மூணு சட்ரு வந்து இப்போ சரியில்லைன்னு சொல்லி சொன்னீங்க. இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் தண்ணி வரதுக்கு முன்னாடி தான் அது எல்லாமே வந்து மராமத்து வேலை பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம் சார், சற்றுலாம் வேலைலாம் பார்த்துட்டாங்க சார்.
அப்போ சரி வர பண்ணலன்னு சொல்கிறீங்களா நீர்வளத்துறை?
கீழே தளம் அடித்தளம் இருக்குங்கள, அடித்தளம் வேலை பார்க்கணும்ல. சற்றெல்லாம் வேலை பார்த்துட்டாங்க. அது இப்போ நாற்பது ஐம்பது கோடி வேலை போகிறீங்க. சற்றெல்லாம் வேலை பார்த்துட்டாங்க, அருமையாக வேலை பார்த்துட்டாங்க. சற்று வேலை பார்த்ததுனால தான் இந்த ரெண்டு லட்சம் கனஅடி தண்ணியை தேக்கி நாங்கள் கொள்ளத்தில் விட முடிஞ்சுச்சு. சற்று வேலை பார்த்தாங்க. கீழே இருக்க அடித்தளங்கள் பேர்ந்து கிடக்குது, சிதலமடைந்து கிடக்கிறது. அது இன்னும் அடுத்த கோடைக்கு செய்யப்படும். அதெல்லாம் வேற ஒன்றும் இல்லை.
தண்ணி எல்லாம் போகிறதுக்கு வழியெல்லாம் இருக்குங்களா?
அருமையாக தண்ணி போயிட்டுருக்கு. நீங்கள் தான் பார்த்தீங்க. இப்போ தண்ணி திறந்துக்கு தண்ணி போகுது. ஒரு சில இடத்துல தூர் வர வேண்டியிருக்குது. நான் இன்னும் ஒரு பத்து நாளுக்குள்ளே எல்லா வண்டியும் சின்ன வண்டிங்களை விட்டு இந்த கிளை வாய்க்கால்லாம் சின்ன வண்டியை விட்டு தான் தூர் வரணும். இப்போ இறங்கியிருக்க வண்டியெல்லாம் வந்து இரநூத்தம்பது கெப்பாசிட்டி உள்ள வாகனத்தை இறக்குறதுனால இதெல்லாம் வந்து சின்ன வாய்க்கால்லாம் அதெல்லாம் இறக்க முடியாது. இதெல்லாம் நூற்றி பத்து நூற்றி இருபதுன்னு வண்டிங்க இருக்குது. அந்த வண்டிங்களை விட்டு தூர்வாரி இப்போ விவசாயத்துக்கு விவசாயத்துக்கு பாதிப்பு இல்லாமல் நாங்கள் கொடுத்துருவோம். இப்போ
ஸ்ரீரங்கம் பேருந்து நிலையம் எந்த அளவுக்கு பணிகள்?
அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழக முதலமைச்சர் கையாலும் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஒப்புதலோடும் வர ஜனவரி மாதம் அந்த பஸ் ஸ்டாண்டு திறந்துருவோம்.
அந்த பேருந்து நிலையம் வந்து டெண்டர் விடுறாங்க, அவங்க போர்டு வைக்கல. ரெண்டாவது வந்து அந்த கோயில் இடம்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அந்த இடத்த மட்டும் அரசு புறம்போக்கு மட்டும் அறிவிச்சதுனால மற்ற இடமும் அதே மாதிரி அறிவிக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த மக்கள் கோரிக்கை.
நம்ம நிற்கிற இடமே இறைவனோட இடம்தான். எல்லா இடமே இறைவனுக்கு சேர்ந்தது தான். எல்லாமே புழங்குறது நம்ம மக்கள் புழங்கிட்டு நம்ம பாட்டுக்கு வந்து நம்ம காலத்தை முடிச்சுட்டு போயிட்டு இருக்க வேண்டியது தான். எல்லா இடமும் இறைவன் இடம். ஓகேங்களா?
அந்த கொள்ளிடம் பாலம் அந்த அந்த ஜோதிபுரத்து அழகிரிபுரத்தில் அழகிரிபுரம் மக்கள் அந்த இது சாக்கடை எல்லாம் வந்து உள்ளே வருதுன்னு சொல்லி சொல்கிறாங்க.
சார்பாக எம்எல்ஏக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.